அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 13ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூன் 13 என்ன அப்படின்னா சர்வதேச வெளிறல் விழிப்புணர்வு தினமாக, அதாவது வெளிறல் நோய் விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. வெளிறல் அப்படிங்கிறது ஒரு தோல் நோய்ங்க. நம்மளுடைய அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தோலில் வந்து பார்த்திங்கன்னா மெலனோசைட் அப்படிங்கிற நம்முடைய அந்த நிறமிகள் வந்து இருக்குமாங்க. அந்த செல்கள் இருக்கும். அந்த மெலனோசைட் அப்படிங்கிற அந்த மெலனோசைட் செல்கள் வந்து பார்த்திங்கன்னா மெலனின் அப்படிங்கிற அந்த வண்ண சுரப்பிகளை வந்து சுரக்குமாங்க. அப்படி அந்த மெலனின்கிற அந்த வண்ண சுரப்பிகளை சுரக்காத காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னா சிவப்பு மற்றும் அந்த பால் நிறம் கலந்த அந்த வெள்ளை தோள்கள் வந்து நம்ம உடம்புல வந்து உருவாகுதுங்க. இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு விதமான தோல் நோய், வெளிரல் நோய் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறதுங்க. ஸோ இவர்கள் வந்து இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஸ்டே ஸ்டில் ஸ்ட்ராங் அப்படிங்கிற, அதாவது ஸ்ட்ராங்காக நிற்கணும், அதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு எதனால் ஏற்படுது, இது ஒரு தோல் நோய், இது ஒரு அதிகமான பிரச்சனைகள் இல்லை, இதனால நம்மளால் வாழ முடியும், இது ஒரு ப்ராப்ளம் கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக நாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக 2014ஆம் ஆண்டு முதல் வந்து இந்த வெளிரல் நோயுடைய விழிப்புணர்வு தினமாக வந்து அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் 13ஆம் நாளில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர் Ram Nath Chopra அவர்களுடைய நினைவு தினம் 1973ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்திய மருந்தியலின் தந்தை என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். அதாவது மருத்துவத்திற்கான ஒரு களஞ்சியத்தை, மருத்துவ களஞ்சியத்தை உருவாக்கியவருங்க. அதாவது அறிவியல் களஞ்சியம்னு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அறிவியல் சம்பந்தமான அந்த அறிவியல் கருத்துக்கள் நிறைந்த அந்த வார்த்தைகளுக்கு நிகரான தமிழ் வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகளுக்கு நிகரான தமிழ் வார்த்தைகள், அதுபோல நம்முடைய ஆங்கில கலை சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல் அடைவுகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு களஞ்சியத்தை, அதாவது மூலிகை தொடர்பான சொல்லாக இருக்கட்டும், மருந்தியல் தொடர்பான சொல்லாக இருக்கட்டும், அதற்கு வந்து நிறைய பாடுபட்டு இருக்கிறார் நம்முடைய Ram Nath Chopra அவர்கள். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாகவல்லி அப்படிங்கிற அந்த சர்ப்பகாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மூலிகையினுடைய பயன்பாடுகளை வந்து உலகறிய செய்தவர். அந்த இந்திய மூலிகையினுடைய அந்த சிறப்பை உலகறிய செய்தவர் தான் நம்முடைய Ram Nath Chopra அவர்கள். அந்த நாகவல்லி இலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அந்த நாகத்துடைய அந்த நாக்குடைய ஷேப்லேயே வந்து அந்த இலையோட ஷேப் இருக்குமாங்க. இது மிகச் சிறப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வந்து நம்முடைய கல்லீரல், கணையம் இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இந்த மூலிகைகளை வந்து நிறைய நம்ம பயன்படுத்துவாங்கங்க. ஸோ அதோடைய தன்மையை சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய Ram Nath Chopra அவர்கள். அது மட்டுமல்ல, இவர் இந்தியாவுடைய உள்நாட்டு மருந்துகள், வெளிநாட்டு மருந்துகள், மூலிகையினுடைய சொல்லடைவுகள் என்ற நூல்களை குறித்து பல நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோயை வந்து நாம் எப்படி கண்டறியணும், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மருந்துகள் எடுக்க எடுக்க அந்த டோஸ், இந்த டேப்லெட் போட நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஆகிடுவோம்னா கண்டினியூஸாக அதுக்கு நம்ம அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிடுறோம். ஸோ இது தொடர்பாகவும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பல கட்ட ஆராய்ச்சிகளை வந்து எடுத்தவர் அப்படிங்கிறதான் நம்முடைய Ram Nath Chopra அவர்கள்ங்க. இப்படி இந்திய மருந்தியலினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, இந்த மருந்தியல் அப்படிங்கிற அந்த சொல்லையே வந்து சோப்ரா அவர்களுடைய குழு அறிக்கையின்படி தான் இந்த மருந்தியல் அப்படிங்கிற சொல் வந்து இந்திய சாசனத்திலேயே பயன்படுத்தப்பட்டது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க செய்திங்க. இப்படி புகழ்பெற்ற Ram Nath Chopra அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜூன் 13ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.